ஒரு வழியாக MH370 அப்படிங்கிற மலேசிய விமானத்தை பற்றி நான் கிட்டத்தட்ட 6 மாதமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ கடைசியில் ஒரு 2-3 வீடியோவில் கூட அதை பற்றி மென்ஷன் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து சார் அது என்னன்னு வீடியோவாக போடுங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லா தகவலையும் சேகரித்து வச்சுருந்தேன். இப்போ சரியான நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஏன் சரியான நேரம் வந்துருச்சுங்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்குது, அதையும் சொல்கிறேன் நான். இதுக்கு முன்னாடி வழக்கம் போல் பிரிட்டிஷ் அரசு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு வெளியே போன போது எப்படி பல இடங்களை வந்து இப்போ ஒரு உதாரணமாக ஜம்மு காஷ்மீர், லடாக் வந்து நம்ம விட்டு கொடுத்துட்டோம். அப்போதைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு சரியானபடி ஆக்ஷன் எதுவும் எடுக்கல. அதே மாதிரி நம்ம கையில் கிடைச்சதை விட்டு கொடுத்த ஒரு இன்னொரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மொரிஷியஸுக்கு கீழே இருக்கக்கூடிய டிகோ கிரேஷியா அப்படிங்கிற ஒரு தீவு கூட்டங்கள். இங்கே வந்து கிட்டத்தட்ட 60,000 70,000 இந்தியர்கள் வாழ்ந்தாங்க அந்த காலகட்டத்தில். அதை வந்து நம்ம கையை விட்டு போனதுக்கு காரணம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்கிட்டே கொடுத்துட்டாரு. அதை பற்றி என்ன, அதனால என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம், இந்த டீகோ கிரேஷியாவை பற்றி. இப்போ நம்ம எங்கே வரோம் அப்படின்னா, எதனால இப்போ ஒரு சரியான நேரம் வந்திருக்கு இந்த டாபிக்கை எடுக்கிறதுக்கு அப்படின்றது வந்து மலேசிய அரசனுடைய விமானம் அது MH370 அப்படின்னு. நிகழ்வு நடந்தது வந்து மார்ச் மாதம் 8ஆம் தேதி 2014ஆம் வருடம் கிட்ட. அவங்க வந்து அந்த விமானம் காணாமல் போய்விட்டது, missing அப்படின்னா. அந்த மாதிரி missing எங்க போச்சு, என்ன ஆச்சு, அதுல இருந்த பயணிகள் என்ன ஆனாங்க என்னன்னு ஒண்ணுமே ஒரு தகவலும் ஒரு சிறு துரும்பு அளவு கூட இன்னி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. 11 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப திடீர்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி மலேசிய அரசு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. அது பத்திரிகைகள் எல்லாம் தலைப்பு செய்தவங்க வந்தது. என்ன அப்படின்னா, அந்த விமானத்துக்கு என்ன ஆச்சு, பயணிகள் என்ன ஆனாங்க, எல்லாத்த பத்தியும் நாங்க வந்து திருப்பவும் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் நான் இப்போ இந்த ஸ்டோரி, ஏன்னா நான் இந்த ஸ்டோரியை கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். நிறைய படிச்சிருக்கேன், அதை பற்றி இது பண்ணியிருக்கேன். இது நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டது. அதை எழுதினவங்களுக்கு முதல் முதலாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க எல்லாருக்குமே, யார் யாரெல்லாம் அதை எழுதியிருக்காங்களோ அதை பற்றி அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. சரி, இப்போ இதை வந்து எப்படி பார்க்கணும்னா, இது வந்து ஒரு லெங்தி ஸ்டோரி தான். முதல்ல அந்த விமானம் என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு, எங்கே போச்சு, என்னென்ன சாத்தியக்கூறுகள், அதை பற்றி ஒரு பார்ட்டாக கொடுத்தோம். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சில முக்கியமான பார்ட்டெல்லாம் இருந்தது, அதெல்லாம் என்னாச்சு, அது எங்கேருந்து வந்தது, யாரு அதுக்கு மேலே கண்ணு வச்சிருக்காங்க, அதை வந்து ஒரு இரண்டாவது பகுதியாக பார்க்கலாம். மூன்றாவது பகுதியாக கடைசியாக அந்த முக்கியமான ஒரு பொருள், அதில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன ஆச்சு அதுக்கு, அதை மூன்றாவது இதில் அந்த முடிச்சு அவிழ்க்கிற மாதிரி அதை செஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான். எப்படி வந்து நேரு வந்து டிகோ கிரேஷியாவை விட்டு கொடுத்துட்டாரோ, ராஜீவ் காந்தி தான் பிரதம மந்திரியா இருக்கும்போது இன்னும் ஒருபடி மேலே போனார். ஈராக் வார் நடந்தது. குவைத்தை வந்து ஈராக் பிடிச்சிருது, அதனால ஈராக் வார் வந்து நடந்தது, அமெரிக்காவால் போர் தொடுக்கப்பட்டது. அப்போ வந்து அந்த ரீஃபியூயலிங்னுவாங்க, இந்த ரீஃபியூயலிங் இந்த வார்லேருந்து இருக்கிற பிளேன் எல்லாம், அதாவது எல்லாமே இந்த டிகோ கிரேஷியாலேருந்து வந்தது. நடுவில் டிகோ கிரேஷியாவுக்கு வரும், அட்டாக் பண்ணும் ஈராக்கை, அதுக்கப்புறம் திருப்பி டிகோ கிரேஷியாவுக்கு போகணும். ஆனால் போகும்போது வழியில வந்து இந்தியாவில் வந்து தான் ரீஃபியூவலிங் பண்ணிட்டு தான் போக முடியும், எரிபொருள் நிரப்பிக்கிட்டு போவாங்க. அதை வந்து கடுமையாக எதிர்த்தாரு ராஜீவ்காந்தி. அவர் ஈராக்கு ஆதரவாக இருந்தார். இந்த வேடிக்கை என்னன்னா, குவைத் வந்து நிறைய மக்கள் வேலை செய்கிறாங்க இந்தியர்கள். அதை தவிர குவைத் வந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் எண்ணெயை கொடுத்து உதவிக்கிட்டு இருந்தது. அதை வந்து குட்டிச்சோராகிற மாதிரி ஈராக்குக்கு இவர் சப்போர்ட் பண்ணார். எதுக்காக பண்ணாரு, என்ன செஞ்சாரு, யாருனுடைய அட்வைஸ் என்ன, இது வரைக்கும் ஒன்றும் தெரியாது. சரி, இப்போ நம்ம வந்து இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருக்கு அப்படிங்கிறத திருப்பி சில பேர் கேட்குறாங்க, நான் பழசை வந்து இதை நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறீங்க, பழசெல்லாம் நோண்டி அடிக்கிறீங்க, அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நான் திருப்பி திருப்பி சொல்கிற ஒரு வார்த்தை தான் இப்பயும் நான் உங்க கூட share. If you forget history you will lose your geography. இதை கண்டிப்பாக எல்லாருமே நினைவுல வச்சுக்கோங்க. நாம் எப்படி சுதந்திரம் அடைந்தோம் என்பதை விட நாம் எப்படி இழந்தோம் என்பதை தான் நம்ம வருங்கால சந்ததியினருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு அடிக்கடி சொல்லுவேன். இப்போ நம்ம இந்த MH370க்கு வந்துடலாம். 8ஆம் தேதி இந்த நிகழ்வு நடந்தது. அந்த 8ஆம் தேதி மார்ச் 2014 தான் வந்து இந்த ஃப்ளைட் வந்து கோலாலம்பூர் மலேசியாவில் தலைநகர், அங்கிருந்து கிளம்பி பெய்ஜிங்க்கு போக வேண்டிய ஃப்ளைட் இது. இதுல வந்து 227 பேசஞ்சர்ஸ் இருந்தாங்க, 12 பேர் குழுக்கள், பைலட் எல்லாரும் சேர்த்து. இந்த விமானம் வந்து கோலாலம்பூர்ல இருந்து நேராக Beijing, straight flight, stop over கிடையாது. அந்த மாதிரி இது முக்கிய பைலட்டா இருக்கிறவர் வந்து ஜஹாரி அகமது ஷா அப்படிங்கிறவர். அவர் கூட வந்து ஒரு கோ பைலட்டா ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து ஃபரீத் அப்படிங்கிற ஒரு பேர். இந்த ஜஹாரி அகமது ஷா வந்து மிக திறமையான பைலட்டு, நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப திறமையானது. கண்ணை மூடிக்கிட்டு பிளேன் டேக் ஆஃப் லேண்டிங் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு திறமையானவர்னு போற்றப்பட்டார். இது ஆக்சுவலாக எப்படி பார்க்கணுங்கன்னாக்கா, நீங்கள் பார்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விக்கிபீடியாலே இருக்கு, அதே இமேஜஸ் தான் உங்களுக்கு காமிக்கலான் இருக்கேன் நான். அதில் வந்து மலேசியாலேருந்து இது எப்படி போகணும்னா வடக்கு பக்கமாக போகணும், இல்லை வடகிழக்குல கொஞ்சம் சாஞ்சு பெய்ஜிங் போக வேண்டியது தான் அதனுடைய சாதாரணமாக வரக்கூடிய ரூட். அப்படி பேசஞ்சர் ஃப்ளைட் வந்தது அப்படின்னாலே அது விமான ஆகாயத்தில் பறந்துகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அது கண்டினியூஸாக ஏதாவது ஒரு ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் டவரோட அது கனெக்ஷன்ல இருக்கும். அவங்க வந்து அதை வச்சிருப்பாங்க, எதுவும் ஆயிடக்கூடாது. ஏன்னா பேசஞ்சர்ஸ். இதே வந்து ஏர்ஃபோர்ஸோட ஃபிளைட் இருந்ததுனாக்கா அதுக்கு வந்து அந்த இது கிடையாது, அந்த கண்டிஷன் இருக்காது. இவங்க வந்து அதை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, இப்போ வந்து கோயம்புத்தூர்லேருந்து டெல்லிக்கு ஒரு ஃப்ளைட்டு போகுதுன்னா அது வந்து திருச்சியுடைய ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் டவர் வரும், அப்புறம் அது சென்னையினுடைய டவர் வரலாம், அதுக்கப்புறம் ஹைதராபாத் டவர் வரலாம், நாக்பூர் டவர் வரலாம். இப்படியே வரிசையாக டவர்ல இருந்துகிட்டே இருக்கும், கண்காணிப்புல இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதுல இருக்கக்கூடிய டிரான்ஸ்பாண்டர்ஸ் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நார்மல் சிஸ்டம். இது இப்போ இந்த MH370 வந்து என்ன ஆயிருக்குனாக்கா, திடீர்னு என்ன பண்ணிருக்குன்னா, கிட்டத்தட்ட நார்த் வழியா தான் பெய்ஜிங் ரூட்ல தான் போயிருக்காங்க. வியட்நாம்ல இருக்கக்கூடிய ATC வந்து அதை டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, எல்லாம் வந்து ஓகே ஓகே, இந்த ரோஜர் ரோஜர்னு ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க யூஸ்வலாக. அதெல்லாம் மிலிட்டரி டேர்ம்ஸ் இல்லை அவங்களுடைய பிரத்யேக உபயோகங்கள். அதை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா வியட்நாமுக்கு அப்புறமா அந்த ஏர் கண்ட்ரோல் டவர்ல கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ரேடார் மூலமா அங்கேருந்து அது விலகி இருக்கு அப்படிங்கிறாங்க. எந்த பக்கமா விலகி இருக்கு அப்படின்னா நீங்க பாருங்க, நார்த் இல்ல நார்த் ஈஸ்ட் போறதுக்கு பதிலா வெஸ்ட் சவுத் வெஸ்ட்டுக்கு வந்திருக்கு. ஓகே, எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிருக்கு. அந்த மாதிரி போகும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா மலாக்கா ஸ்ட்ரெயிட்ல வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்தமான் நிக்கோபார்ல இருக்கிற ரேடார்ஸ் கண்டுபிடிச்சிருக்கு. அது தவிர ஒரு சில மிலிட்டரி ரேடார்ஸ் வேற கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல வந்து அந்த பிங் பிங்னு ஒரு சவுண்ட் வரும், அதை வச்சு அவங்க கண்டுபிடிப்பாங்க, பேசுவாங்க, அப்புறமா ரேடியோ கம்யூனிகேஷன் மூலமா பேச. ஸோ இதெல்லாம் இருந்திருக்கு. ஆனா திடீர்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது எப்படி பண்ணிருக்காங்கன்னா, அங்கேருந்து வந்து இப்ப மேற்கு பக்கமாகவும் சவுத் பக்கமாகவும் போகும்போது திருப்பி திசை மாறி இருக்கு. எப்படி மாறி இருக்கு? நார்த்து அதுக்கப்புறம் ஈஸ்ட் அந்த சைடுல மாறி இருக்கு. ஆக மொத்தம் இந்த விமானம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு நேரம் வந்து ஒரு சில மணித்துளிகள் லெப்ட்ல போறது, ஒரு சில மணித்துளிகள் ரைட்ல போறது, ஒண்ணு மேல போறது இல்ல கீழே போறதுன்னு இப்படியே ஆட்டம் காமிச்சிக்கிற மாதிரி பண்ணிருக்காங்க. அதாவது ஒரு ஜிக்ஸாக் அந்த பாதையில போயிருக்கு. அதனால என்ன ஆயிருக்குன்னா, சில நேரம் வந்து ஒரு ஏர் டிராபிக் கண்ட்ரோல் டவர்லயும், இன்னொரு சமயம் இன்னொரு ஏர் டிராபிக் கண்ட்ரோல்லையும், சில சமயம் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒண்ணு மேல ஒண்ணு ஓவர்லேப் ஆற மாதிரி அந்த மாதிரி இல்லாம இருந்திருக்கு இது. அதுக்கப்புறமா தான் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, திடீர்னு வந்து அதனுடைய டிரான்ஸ்பாண்டர்ஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அது வந்து எந்த ரேடார்லயுமே அது வரல, யாராலையுமே அதை டிடெக்ட் பண்ண முடியல. அப்படியே அது ஒரு மாதிரி இதுவாயிடுச்சு, மறைந்து போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நேரத்துல தான் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு யோசிக்கும் போது ஒரே ஒரு அறிவிப்பு வருது, missing அப்படிங்கிறது. அந்த missing அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒண்ணு வந்து சவுத் சைனா சீல அது விழுந்து நொறுங்கி விழுந்திருக்கலாம், இல்ல இந்தியன் ஓஷன் ரீஜன்ல விழுந்து நொறுங்கி இருக்கலாம், இல்ல அந்தமான் சீ பக்கமா இருந்து விழுந்திருக்கலாம். இந்த மாதிரி பல சாத்தியக்கூறுகளை முன் வச்சு விமானம் missing அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. இந்த missing அப்படிங்கிறதுக்கு தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப வந்து அப்பயே உடனே வந்து என்ன பண்ணாங்க, பல பேர் வந்து அதை தோண்டி துழாவி எடுத்து பார்த்து எல்லாம் பண்றதுக்கான பல இதெல்லாம் செஞ்சிருக்காங்க, சர்ச் ஆபரேஷன்ஸ் அப்படிங்கறதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா எதுவுமே எந்த விதமான தடயமும் கிடைக்கல. அது எங்க விழுந்ததுன்னு தெரியல, எந்த இடத்துல விழுந்ததுன்னு குறிப்பா தெரிஞ்சு அங்க போய் சர்ச் பண்ணலாம், அதுவும் தெரியல. அந்த மாதிரி ஒரு நிலையில அதை என்ன பண்ணிட்டாங்க, அதை மூடிட்டாங்க. அவ்வளவுதான், இனிமே இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மலேசிய அரசு வந்து அதை திருப்பியும் கையில எடுத்திருக்காங்க. அதை தேடி கண்டுபிடிக்கணும், என்ன ஆச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அதை கையில எடுத்திருக்காங்க. எந்த மாதிரி அவங்க கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஓஷன் இன்ஃபினிட்டி அப்படின்னு ஒரு அமெரிக்க கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனிக்கு வந்து இவங்க ஒரு ஆர்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, நீ போய் கண்டுபிடி, கண்டுபிடிச்சு எடுத்தா உனக்கு பணம், இல்லைன்னா பணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாமினல் சார்ஜ் மட்டும் கொடுப்பாங்க. கண்டுபிடிச்சா எவ்வளவு பணம் கொடுப்பாங்களோ அது வந்து இப்ப கொடுக்கல. கண்டுபிடிச்சா தான் எங்க விழுந்தது என்ன, அதுக்கான பூரா பரிபூரணமான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு இருந்தா தான் அதுக்கு வந்து இது. ஆக மொத்தம் 239 பேசஞ்சர்ஸ் பிளஸ் க்ரூ என்ன ஆச்சுன்னா இன்னி வரைக்கும் தெரியல. இதுதான் வந்து முதல் கட்டமாக நம்ம பார்க்கறது. இதுல வந்து அமெரிக்கா வந்து எப்படி இன்வால்மெண்ட்டு, சைனாவோட இன்வால்மெண்ட் என்ன, இதெல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கலாம். முதல்ல அமெரிக்காவை எடுத்துக்கோ. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை 2001ல இருந்து 2021 வரைக்கும் 20 முழு ஆண்டுகள் ஆக்கிரமிப்பு செஞ்சு அங்க இருந்தாங்க, அங்கே செட்டில் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி அவங்க போகும்போது போர் நடத்தி தான் ஆப்கானிஸ்தானை பிடிச்சாங்க. அப்படியே ஒன்றும் போனாங்க உடனே வாங்க வாங்க எங்க நாட்டை எடுத்துங்க அந்த மாதிரி இல்லை போர். அப்ப போர் அப்படின்னு வரும்போது ராணுவ தளவாடங்கள் வரும். எந்தெந்த மாதிரி ராணுவ தளவாடங்கள் அமெரிக்கா இருக்கோ எல்லாத்தையும் இங்க டெஸ்ட் பண்ணி பாத்துறோம்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியாது. பல விதமான ராணுவ தளவாடம், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் சொல்லக்கூடியது கொண்டு வந்து தள்ளிட்டாங்க. இந்த காலகட்டத்துல வந்து EW அப்படிங்கிற ஒரு சொல் பிரபலம் அடைஞ்சிட்டு, அது என்ன அப்படின்னா எலக்ட்ரானிக் வார்ஃபேர். இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர். ஸோ இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேருக்காக சில எக்யூப்மெண்ட்ஸ், சில விதமான பொருட்கள், அதை எல்லாத்தையுமே அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம் எதை சொல்லலாம்னா, அதுக்கு முன்னாடி தான் அமெரிக்காவில் இருக்கிற ரெட்டை கோபுரம் தாக்கப்பட்டது. அந்த ரெட்டை கோபுரம் தாக்கப்பட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, AWACன்னு வரும். அதை வந்து எல்லா பேசஞ்சர் பிளேன்லயுமே பொருத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அட்வான்ஸ்டு டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி. அதனாலதான் என்ன ஆகும்னா, போய் ஏதாவது முட்டிக்கிட்டோ இதுலயோ அட்டாக் பண்ணும்போது அது வந்து ஒரு வார்னிங் சிக்னல் கொடுக்கும். அதை வச்சு இவங்க நடவடிக்கை எடுக்கலாம். அது ஒண்ணு. சரி, பிளேன் வந்து பைலட் ஓட்டிக்கிட்டு போறாரு, அது எப்படி சார் இங்கேருந்து கண்ட்ரோல் பண்ண, அதை வந்து இருக்கா பிளேன் இருக்கா என்னங்கிறது மட்டும் தான், டிடெக்ஷன் மட்டும் தானே செய்ய முடியும். அதை எப்படி ஆபரேஷனலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு புது டெக்னாலஜியே வந்தது. என்ன மாதிரி வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிமோட் கண்ட்ரோல் டெக்னாலஜின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதாவது எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ், ECM அப்படின்னு சொல்லுவாங்க அந்த டிவைஸ். அதுல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ்ல வந்து ஒரு டிஸ்ரப்ட் பண்றது, டிசீவ் பண்றது, அதுக்கப்புறம் எனிமியினுடைய ஆக்ஷன்ஸை வந்து மாற்றி அமைக்கிறது, அதையெல்லாம் வந்து ரிமோட்ல பண்ற மாதிரி பண்ணுவாங்க. இந்த ரிமோட்டை வந்து எப்படி உங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, நிறைய பேர் வந்து லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டரோ வச்சிருப்பீங்க. அதை சர்வீஸ் பண்றதுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உடனே அதில் சர்வீஸ் உங்களுக்கு தெரிஞ்ச சர்வீஸ் சென்டர் இருக்கும், அங்கே கூப்பிடுவீங்க. அவங்களால வர முடியாம இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ரிமோட் ஆக்சஸ் கொடுங்க எங்களுக்கு, நாங்கள் இங்க இருந்தே உங்க கம்ப்யூட்டர் கண்ட்ரோல் பண்ணிவிடுவோம். உடனே அவங்க ஒரு கோட் வேர்டு அனுப்புவாங்க, நீங்க அது ஒரு பாஸ்வேர்டு, அதாவது எஸ் ஓகே அது மாதிரி சொன்ன உடனே அந்த உங்களுடைய லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ அந்த சர்வீஸ் யார் செய்யறாங்களோ அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும். அவர் எல்லாத்தையும் சரி பண்ணி திருப்பி ஒன்று அந்த ரிமோட் ஆக்சஸை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாரு, நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அவருக்கு கனெக்ஷன் இருக்காது. அது மாதிரி தான். அதே மாதிரி ஒரு மெத்தட்ல தான் இந்த ரிமோட் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து எலக்ட்ரானிக் CONTROL SYESTEM. அது ஆக்சுவலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிமோட்டா கண்ட்ரோல் பண்றது. கிரவுண்ட் ஸ்டேஷன்ல இருந்து நீங்க அந்த பிளேனை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் தான் இது. எல்லாமே மாடர்ன் டெக்னாலஜியை வந்து இந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு அப்புறமாக எல்லா பேசஞ்சர் பிளேன்லயும், அதுவும் போயிங் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க தயாரிப்புல வந்து இது இருக்கு அப்படிங்கிறது. ஏர்பஸ் வந்து பிரான்ஸோடது, அதுலயும் இதெல்லாம் வந்தாச்சு எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு. ஸோ இந்த சிஸ்டம் வந்து இப்போ ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அந்த மாதிரி பல முன்னெடுப்புகள் விஞ்ஞானபூர்வமான மிக மிக அதாவது அட்வான்ஸ்டு லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தான்ல கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா நேச்சுரலி ஒன்று வந்து உபயோகப்படுத்துறது, இன்னொன்று உபயோகப்படுத்தும் போதே அதை டெஸ்ட் பண்ணி அதனுடைய எஃபிஷியன்சிலாம் எப்படி இருக்குது, தரம்லாம் எப்படி இருக்குது, சோதனையும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு நோக்கம் தான். ஏன்னா இன்னி வரைக்கும் வந்து ஜப்பானில் இருக்கிற ஹிரோஷிமா நாகாசாகியில் போட்ட வெடிகுண்டுகள் வந்து ஜப்பான் ஏதோ பேர்ல் ஹார்பர் அட்டாக் பண்ணதுக்காக மட்டுமல்லாமல் அதனுடைய சோதனைக்காகவும் செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு ரூமர் எல்லாமும் இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி இதில் வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு system, command and control system, CCS, CNCS அப்படிங்கிற இந்த சிஸ்டம் வந்து அமெரிக்கா கிட்ட தான் இருக்கு. இது வரைக்கும் வேற யாருக்கிட்டையும் கிடையாது. இது வந்து ஒரு மிக மிக உன்னதமான எலக்ட்ரானிக் சிஸ்டம். இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதெல்லாம் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆப்கானிஸ்தான்ல ஆக்கிரமிச்சாச்சு, ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். அதுக்குள்ள வந்து ரிபல்ஸ்னு சொல்லக்கூடிய ஆட்சியாளருக்கு எதிரான புரட்சியாளர்கள் வந்தாங்க. அதாவது இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய தாலிபான் தான் அந்த புரட்சியாளர்கள். அவங்க வந்து அமெரிக்காவோட போராடி போராடி தான் அவங்க அந்த நாட்டை மீட்டெடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டே இருக்கும்போது அமெரிக்காவுக்கே ஒரு ஸ்டேஜில் வந்து சரி போதும், இந்த ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியே போனா போதும் அப்படிங்கிற நினைப்பு வர வேண்டிய நேரத்துல ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. அது என்ன அப்படின்னா இந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்தை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ல வச்சிருந்திருக்காங்க அமெரிக்கா. அப்பதான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். எந்த பிளேனையுமே இங்கிருந்து இந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் மூலமா அங்க பறக்கிற, இது எப்படி உங்களுக்கு சொல்லணும், இன்னும் கொஞ்சம் ஐ மீன் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ட்ரோன் சிஸ்டம் மாதிரி தான். இப்ப பசங்கள்லாம், சின்ன பசங்கள்லாம் இதுல விளையாடுவாங்க. அதாவது ரிமோட் கண்ட்ரோல்ல சின்ன பிளே ஹெலிகாப்டர்லாம் இப்படி பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க, கார் இது பண்றதெல்லாம் அந்த மாதிரி தான், கிட்டத்தட்ட அது மாதிரி தான், கொஞ்சம் அட்வான்ஸ்டு லெவல் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்தை ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ல வச்சுட்டு இருந்தாங்க. சரி, நம்ம அமெரிக்கா வந்து மூட்டையை கட்டிட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் வந்து இது எல்லாத்தையும் பேக் பண்ணாங்க. ஒரு 6 கிரேட்டுன்னு சொல்லக்கூடிய பெட்டிகள்ல இதெல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 20 டன் எடை இருக்கக்கூடியது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஸோ இதை எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்த விட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. தங்களுடைய வெஹிக்கிள்ல வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச். அப்ப வந்து இவங்க இந்த அமெரிக்கன்ஸ் வர்றதை பார்த்து தாலிபான் போராளிகள் வந்து அவங்க மேலே அட்டாக் பண்ணாங்க. அட்டாக் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த எல்லா விதமான ஆயுதங்கள், அம்யூனிஷன்ஸு எல்லாத்தையும் அவங்க கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அதில் வந்து இந்த கமாண்ட் அண்ட் CONTROL SYESTEM அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஆட்டோமேட்டிக் இது ரிமோட் CONTROL SYESTEM, பிளேனையே ரிமோட்ல நீங்கள் எங்க வைக்கக்கூடிய சிஸ்டம், அதுவும் அவங்க கையில் கிடச்சிருச்சு. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் அப்படியே இது. பட் இந்த சிஸ்டத்தை பற்றி அவ்வளோவா ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு தெரியாது என்ன ஏதுன்னு. ஆனால் இந்த சிஸ்டம் இந்த மாதிரி இவங்க கையில கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து பக்கத்து நாடான பாகிஸ்தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பாகிஸ்தான் இதை பத்தி புரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சைனாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதுதான் ஒரு இடம் முக்கியமான பாயிண்ட் இந்த இடத்துல, சரிங்களா?